சௌசௌ மற்றும் கடலை பருப்பு கொண்டு எப்படி sowsowkoottu செய்வது என்பதை பார்ப்போம். சௌசௌ கடலை பருப்பு கூட்டு செய்ய தேவையான பொருட்கள்: சௌசௌ 3, கடலை பருப்பு 4 டேபிள் ஸ்பூன், தேங்காய் துருவல் 2 கைப்பிடி அளவு, ஜீரகம் 1 டீஸ்பூன், பச்சை அரிசி 2 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 3, உப்பு தேவைக்கு, தாளிக்க எண்ணெய் 1 டீஸ்பூன், கடுகு தேவைக்கு, கறிவேப்பிலை தேவைக்கு. ஜீரகம், தேங்காய் துருவல், பச்சை அரிசி, பச்சை மிளகாய் ஆகியவற்றை மிக்சியில் சிறிது தண்ணீர் சேர்த்து மையாக அரைத்து கொள்ளவும். அடிகனமான பாத்திரத்தில் கடலைப்பருப்பை போட்டு சிறிது நீர் ஊற்றி வேக வைக்க வேண்டும். பருப்பு அரைப்பதம் வெந்தவுடன் சிறு துண்டுகளாக நறுக்கப்பட்ட சௌசௌவை சேர்த்து வேக விட வேண்டும். இரண்டும் வெந்ததும் அரைத்த கலவையையும் உப்பையும் இட்டு கிளறி ஒரு கொதி வந்ததும் அடுப்பை அணைத்து விட வேண்டும். வாணலியில் எண்ணெயை ஊற்றி கடுகு, கறிவேப்பிலை போட்டு தாளித்து கூட்டில் போட்டு கலக்கவும். சுவையான சௌசௌ கடலைப்பருப்பு கூட்டு தயார். மதிய உணவில் சாதத்துடன் சேர்த்து சாப்பிடலாம். சுவையான கூட்டு இது. மேலும் இது போன்ற samayal குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.